நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் சந்திரசேகர். 1996ஆம் ஆண்டு நான் ஸ்ரீ அம்மா பகவானை அறிந்தேன். அதற்கு முன்பு நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மிகவும் கடினமான காலங்களை கடந்து வந்தோம். தெலுங்கானாவில் அவர்கள் அதை வேறு பெயரில் அழைக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலத்தில் நாங்கள் அதை சூன்யம், விட்ச்கிராஃப்ட் என்று அழைக்கின்றோம். இறக்கும் எண்ணம் அனைவரின் மனதிலும் இருந்தது. அறிவியல் ரீதியாக நான் அதை நம்பவில்லை. ஆனால் எங்கள் வீட்டில் துணிகள் தானாக தீப்பிடித்து எரியும் என்பதால் என்னால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. அரிசியை சமைக்கும் போது ஒரு துர்நாற்றம் வீசும். அது வீடு முழுவதும் பரவும். தினமும் காலையில் வீட்டு வாசலில் அழுகிய சதை தோன்றியது. சுவர்களில் இருந்து ரத்தம் கசிந்தது. நாங்கள் சாப்பிட அமரும் போது எங்களின் தட்டுகளில் திடீரென மலம் மற்றும் பறவை இறகுகள் தோன்றும். நோய் மற்றும் இறக்கும் எண்ணம் அனைவரின் மனதிலும் இருந்தது. தெலுங்கானாவில் இதை வேறு பெயரில் அழைக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலத்தில் நாங்கள் அதை சூன்யம் என்று அழைக்கின்றோம். இது ஒரு திரைப்பட காட்சி அல்ல. இந்த வினோதமான சம்பவங்கள் அனைத்தும் என் கண்முன்னே என் சொந்த வீட்டில் நடந்தன. நான் கடவுளையோ அல்லது எந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியையோ நம்பவில்லை. எங்கள் இக்கட்டான நிலையை நாங்கள் தெரிவித்த ஒரு அன்பான குடும்ப நண்பர் ஒரு நாள் என் அலுவலகத்திற்கு வந்து ஒரு முனிவரை போல தோற்றம் அளிக்கும் ஒருவரின் புகைப்படத்தை காட்டினார். அது ஸ்ரீ பகவான். எண்ணற்ற அற்புதங்களுக்கு ஆதாரமான ஒரு அவதாரம் என்று அவர் என்னிடம் கூறினார். என் குடும்பத்திலிருந்து எல்லா தீமைகளையும் விரட்ட ஸ்ரீ பகவானிடம் பிரார்த்தனை செய்யுமாறு அவர் எனக்கு அறிவுறுத்தினார். எனக்குள் இருந்த சந்தேகம் முழு யோசனையையும் பார்த்து சிரித்தது. நான் இன்னும் ஒரு மர்மத்தை தீர்க்க வேண்டியிருக்கும் போது எனக்கு இன்னொரு மர்மம் தேவையில்லை என்று கூறினேன். நான் மறுத்ததால் அஞ்சாமல் என் நண்பர் என் மனைவியிடம் சென்றார். அவர் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். குளித்த மறுநாள் என் மனைவி ஸ்ரீ பகவானின் சிறிய புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து, நான் பல கடவுள்களை வணங்கி வருகின்றேன் என்று சொன்னாள். இப்போது உங்களிடம் பிரார்த்தனை செய்வதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என் குடும்பத்தையும் என்னையும் காப்பாற்றுங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு உதவுங்கள். அவள் மூல மந்திரத்தை 21 முறை உச்சரித்தாள். கண்களை மூடிக்கொண்டு தன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் அவளால் பார்க்க முடிந்தது. ஸ்ரீமூர்த்தியிலிருந்து ஸ்ரீ பகவான் வெளிப்பட்டு வளரத் தொடங்கினார்.
அது எண்ணற்ற கரங்களை கொண்ட ஒரு பெரிய வடிவம். ஒரு நொடியில் ஸ்ரீ பகவானின் உடலிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி வெளிப்பட்டு அவளுக்குள் நுழைவதை கண்டாள். அதைத் தொடர்ந்து வந்த நாட்கள் எனக்கு முன்பை விட நம்ப முடியாததாக இருந்தன. எங்கள் வீட்டை தெய்வீக நறுமணம் நிரப்பியது. பிரார்த்தனை செய்த எவருக்கும் நோய்கள் குணமாயின. பல ஆண்டுகளாக எங்களை துன்புறுத்திய நிதி நெருக்கடி திடீரென்று மறைந்துவிட்டது. மக்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திரும்பத் தர தொடங்கினர். எல்லாவற்றிற்கும் மேலாக பயம், வன்முறை மற்றும் வெறுப்பு எங்கள் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டன. ஒவ்வொரு நாளும் வகுப்புகளில் கலந்து கொள்வதின் மூலமும் தர்மத்தின் போதனைகள் மற்றும் ஞானத்தை பின்பற்றுவதன் மூலமும் நாங்கள் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கின்றோம். ஸ்ரீ பகவானும் ஸ்ரீ அம்மாவும் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களின் இருப்பையும் பாதுகாப்பையும் அனுபவிக்கும் போது நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது கடந்த காலம் ஒரு கனவாக இருந்தது. எனது நிகழ்காலம் ஒரு அற்புதம். என் வாழ்க்கையில் இவ்வளவு அருளை கொண்டு வந்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு அனந்த கோடி பிரணாம்களும் ஆழ்ந்த நன்றிகளும்.